Manipur மாநிலத்தில் கலவரம் நீடிப்பதன் காரணமாக Manipur எல்லையை அசாம் அரசு மூடியிருக்கிறது. கலவரம் தொடர்வதால் Manipur அசாம் எல்லையில் கூடுதல் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாஜக ஆட்சி நடைபெறும் மணிப்பூரில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக வன்முறை நீடிக்கிறது. Manipur மாநிலத்தில் கலவரம் நீடிப்பதன் காரணமாக Manipur எல்லையை அசாம் அரசு மூடியிருக்கிறது. கலவரம் தொடர்வதால் Manipur அசாம் எல்லையில் கூடுதல் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாஜக ஆட்சி நடைபெறும் மணிப்பூரில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக வன்முறை நீடித்து வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய முழு விவரங்களை சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். பால் முருகன், முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது மணிப்பூரில் மாநிலத்தில் தொடர்ந்து வன்முறை நீடித்து வருவதன் காரணமாக தற்போது Manipur எல்லையை அஸ்ஸாம் மாநில அரசு வந்து மூடியிருக்கிறது. அஸ்ஸாம் எல்லையில் அதிகமான பாதுகாப்பு படையினரை அஸ்ஸாம் மாநில அரசு வந்து குவித்திருக்கிறது. மணிப்பூரை பொறுத்தளவில் கடந்த கடந்த வாரம் கொல்லப்பட்ட குக்கி படையினரை சேர்ந்த பத்து பேருனுடைய உடல்களும் அதன் பிறகு கடத்தப்பட்ட ஆறு பேருனுடைய உடல்களும் மீட்கப்பட்டு அவர்களுடைய உடல் கூறு ஆய்வு அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள சில்சார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தான் நடைபெற்றது. அப்போது மணிப்பூரை சேர்ந்த பலர் இந்த மருத்துவக் கல்லூரி முன்பாக கூடி போராட்டங்களை எல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். இதன் காரணமாக அஸ்ஸாமிலும் பதட்டமான சூழ்நிலைகள் அவ்வப்போது எழுந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது அஸ்ஸாம் அரசானது Manipur எல்லையை முழுவதுமாக மூடி சீல் வைத்திருக்கிறது. இந்த பகுதியில் மணிப்பூரிலிருந்து யாரும் அசாமுக்குள் வராமல் தடுப்பதற்கு கூடுதல் பாதுகாப்பு படையினரும் போடப்பட்டிருக்கிறார்கள். மணிப்பூரை பொறுத்த அளவில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக மிக மிக பதட்டமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. இந்த நிலையில்தான் அசாம் அரசு இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. அசோக்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால் முருகன்.